சந்தனாவின் விசாரணை இறுதியாக பலனளித்தது. மேலும் மாயவலையின் முக்கியமான இருப்பிடத்தை ஹேக்கிங் மூலம் அவள் கண்டறிந்தாள். அது தொலைதூர மலைகளில் மறைந்திருந்த ஒரு பெரிய தனிமைப்படுத்தப்பட்ட டேட்டா சென்டர். அவர்கள் ஒருவரை ஒருவர் பார்த்து கொண்டனர். இது அவர்களின் கடைசி வாய்ப்பு என்று அவர்களுக்கு தெரியும். அவர்களிடம் தகவல் தொழில்நுட்பம் மற்றும் மன வலிமை இருந்தது. ஆனால் 3 பேர் கொண்ட ஒரு சிறிய குழு ஒரு உலகளாவிய சிண்டிகேட்டை எதிர்த்து நிற்க முடியுமா என்ற கேள்வி மாயவலையின் கோட்டையின் இதயத்தில் இருந்தது. மேலும் அவர்கள் தங்கள் வாழ்க்கையின் மிகப்பெரிய ஆபத்துக்கள் நிறைந்த சண்டைக்கு தயாராக இருந்தனர். மேலும் அவர்கள் அந்த இடத்தை நோக்கிய பயணத்தை தொடங்கினர். அது அவர்களுக்கு கடும் சவாலாக இருக்கும் என்பது தெரிந்தாலும் ஹரிஷ் அதனை கண்டுபிடித்தே தீர வேண்டும் என்ற எண்ணத்தில் இவர்கள் இருவரையும் அழைத்து கொண்டு அந்த இடத்திற்கு சென்றான். பின்னர் மூவரும் மாயவலையின் டேட்டா சென்டர் அமைந்துள்ள பனி படர்ந்த மலைப்பாதையில் பயணித்தனர். அமைதியும் அடர்ந்த பனியும் சூழ்ந்த அந்த இடம் ஒரு இறுதிப் போருக்கு சரியானதாக தோன்றியது. அவர்களின் முகங்களில் ஒருவித இறுக்கம் இருந்தது. இதுவரைக்கும் நாம தனியாத்தா போராடினோம், ஆனா இந்த தடவை நாம் ஒரு குழுவா இருக்கோம், அதனால இந்த சண்டையில நாம நிச்சயம் ஜெயிக்க முடியும் என ஹரிஷ் நம்பிக்கை ஊட்டினான். ஜீவாவும் சந்தனாவும் அதை கேட்டு புன்னகைத்தனர். ஆனால் ஜீவாவின் அந்த புன்னகைக்கு பின்னால் இருந்த ஒரு மர்மம் ஹரிஷுக்கு தெரியவில்லை. அது ஜீவாவின் மனதின் ஆழத்தில் மறைந்திருந்த ஒரு துரோகத்தின் நிழல். அவர்கள் மலையின் உச்சியில் டேட்டா சென்டரின் வாசலை நெருங்கிய போது அங்கே ஒரு எதிர்பாராத சம்பவம் நடந்தது. திடீரென ஜீவா தன் கையில் இருந்த ஒரு சிறிய மர்மமான கருவியை ஹரிஷின் மீது ஏவினான். ஹரிஷின் அறிவு கவசம் உடனடியாக செயலிழந்தது. அவன் திகைத்து நின்றபோது ஜீவா, என்ன மன்னிச்சுடு ஹரிஷ், எனக்கு இதை தவிர வேறு வழி தெரியல என கூறினான். ஹரிஷ் கோபத்துடன், ஜீவா, நீ ஏன் இப்படியெல்லாம் பண்ணிட்டு இருக்க? என்னோட நண்பன் ஜீவா கண்டிப்பா இந்த மாதிரி வேலையெல்லாம் செய்ய மாட்டான். உனக்கு என்ன ஆச்சு ஜீவா என்று நம்ப முடியாமல் கேட்டான். அதற்கு ஜீவா, நான் உன்னோட நண்பன் தான், ஆனா நான் ஒரு சாதாரண நண்பன் இல்ல, மாயவலை அமைப்பின் தலைவன் நான் தான் என சொன்னதும் ஹரிஷுக்கு எதுவுமே புரியவில்லை. பூமியை இரண்டாக பிளந்து போனது போல் இருந்தது. அவன் அங்கே நின்று கொண்டிருந்த சந்தனா மற்றும் ஹரிஷை ஒரு சிறிய இருட்டு அறைக்குள் அடைத்து கதவை பூட்டிவிட்டு அங்கிருந்து கிளம்பினான். ஹரிஷ் அதிர்ச்சியிலும் ஏமாற்றத்திலும் ஆழ்ந்து விட்டான். இந்த துரோகத்தை ஜீவா செய்வான் என்று ஹரிஷால் இப்போதும் கூட நம்ப முடியவில்லை. ஜீவா என் நண்பன், அவன் எப்படி எனக்கு இவ்வளவு பெரிய துரோகத்தை பண்ணலாம் என கோபத்துடனும் வருத்தத்துடனும் கேட்டான். அதற்கு சந்தனா, பயப்படாத ஹரிஷ், நான் உன் கூட இருக்கேன். யார் இருந்தாலும் இல்லைனாலும் எப்பவுமே நான் உன் கூட இருப்பே. அதனால நீ தைரியமாயிரு. நாம ரெண்டு பேரும் எப்படியாவது இங்கிருந்து தப்பிச்சிடலாம் என அவனை அணைத்து கொண்டாள். அவள் ஜீவாவின் துரோகத்தால் அதிர்ச்சி அடைந்திருந்தாள்.
ஆனால் அதனை வெளிக்காட்டிக் கொள்ளாமல் ஹரிஷிடம், ஹரிஷ், நம்ம எவ்வளோ சீக்கிரம் முடியுமோ அவ்வளவு சீக்கிரம் இங்கிருந்து தப்பிச்சே ஆகணும். ஜீவா கண்டிப்பா இந்த கார்பரேட் குற்றவாளியாக இருக்க மாட்டான். அவன் எப்பவுமே உன்னோட உயிர் நண்பன் தான். அவனை யாரோ தங்களோட கட்டுப்பாட்டுக்குள்ள வச்சிருக்காங்கன்னு எனக்கு தோணுது. ஏன்னா ஜீவாவால என்னைக்குமே உனக்கு இப்படி ஒரு துரோகத்தை பண்ணவே முடியாது. கண்டிப்பா அவன் அவனுடைய சுய நினைவுல இல்லை, அது மட்டும் உறுதியா சொல்ல முடியும் என சந்தனா உறுதியாக கூறினாள். ஹரிஷ் தனியாக இருட்டில் தனது தோல்வியையும் நண்பனின் துரோகத்தையும் நினைத்து வருத்தத்தில் மூழ்கினான். டேட்டா சென்டருக்குள் ஒரு புதிய அதிகாரம் பிறந்தது. அது ஜீவாவின் அதிகாரம். அவன் புதிய உலகை உருவாக்க புறப்பட்டான். ஹரிஷ் மற்றும் சந்தனா இருட்டில் டேட்டா சென்டரின் ஒரு சிறிய அறையில் அடைக்கப்பட்டனர். அவனது கவசமும் அதிலிருந்து வந்த சக்தியும் முற்றிலும் செயலிழந்திருந்தது. நண்பன் செய்த துரோகமும் நண்பனின் தவறான இலக்கும் அவனது மனதை வாட்டியது. நாம ஏன் நல்லதை மட்டும் பார்க்கிறோம், ஏன் சம்டைம்ஸ் தப்பான விஷயத்தை பார்க்க மறுக்கிறோம் என்று தனக்குள்ளேயே கேள்வி கேட்டுக்கொண்டான். அப்போது அவனது பாக்கெட்டில் ஒரு சிறிய கருவி அதிர்ந்தது. அது ஜீவா ஹரிஷை சிறைபிடிப்பதற்கு முன் சித்தன் ஹரிஷுக்கே தெரியாமல் அவன் சட்டை பையில் போட்டிருந்த ஒரு கருவி. அந்த கருவி ஹரிஷின் கவசத்தை மீண்டும் உயிர்ப்பிக்க உதவியது. ஹரிஷ் திகைத்து போனான். சித்தா, நீங்களா இதை செஞ்சீங்க என்று தனக்குள்ளேயே கேட்டான். சித்தன் ஹரிஷின் மனதிற்குள் நுழைந்து, ஹரிஷ், நான் உன்னை எப்பவுமே கைவிட மாட்டேன். உன் நண்பன் உனக்கு துரோகம் செய்ய போறான்னு உனக்கு முன்னாடியே தெரிஞ்சிருக்கணும். நான் உனக்கு ஒரு புதிய ஆயுதம் கொடுத்திருக்கேன். நீ அதை ஆபத்தில் இருக்கும்போது பயன்படுத்திக்கோ என ஒரு ரகசியத்தை கூறினார். ஹரிஷ் நம்பிக்கையுடன் சந்தனாவுடன் சேர்ந்து அந்த அறையிலிருந்து வெளியேறுவதற்கு போராடி கொண்டிருந்தான். ஹரிஷ் மற்றும் சந்தனா பூட்டிய அறையிலிருந்து தப்பித்து விடுவார்களா? உண்மையிலேயே ஜீவா ஹரிஷுக்கு துரோகம் செய்தானா? அப்போது எதிரிலிருந்த அந்த உருவம் ஹரிஷை பார்த்து, நான் உன்னை கொல்ல வரல ஹரிஷ், நான் உன்னை காப்பாத்த தான் வந்திருக்கேன் என்ற ஒரு பெண்ணின் குரல் கேட்டது. அப்போதுதான் ஹரிஷ் அவள் அக்னியின் ரைட் ஹேண்ட் தாரா என்பதை அறிந்து கொண்டான். அவள், ஹரிஷ், நான் அக்னியோட ரகசியத்தை தெரிஞ்சிக்க வந்த உளவாளி, அவள் பத்தின எல்லா சீக்ரெட்ஸும் எனக்கு நல்லாவே தெரியும் என்று அவளை பற்றிய அனைத்து ரகசியங்களையும் ஹரிஷிடம் கூறினாள். உண்மையை சொல்லணும்னா நான் ஏசிபி கயல்விழி அனுப்பி வச்ச சீக்ரெட் போலீஸ் ஏஜென்ட். மாயவலை அமைப்பை பத்தின ரகசியங்கள் தெரிஞ்சுக்கிறதுக்காக ரொம்ப நாளாக அக்னி கூட டிராவல் பண்ணிட்டு இருந்தேன். அக்னியோட நம்பிக்கைக்குரியவளாகிறதுக்கு நிறைய கஷ்டப்பட வேண்டி இருந்துச்சு என்றாள். எதிர்பாராத விதமா நீங்களும் இதுல இன்வால்வ் ஆனது அக்னியோட உண்மைகளை வெளியில கொண்டு வர்றதுக்கு எனக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லா இருந்துச்சு. இருந்தாலும் அக்னியோட இன்னும் சில ரகசியங்களை பத்தி நான் தெரிஞ்சுக்கிட்டே ஆகணும். அப்பதான் இந்த அமைப்பு பத்தின முழு விவரங்களையும் என்னால் கண்டுபிடிக்க முடியும் என்றாள் தாரா. அதற்கு ஹரிஷ், கண்டிப்பா தாரா, நீங்க ஏசிபி மேடம் அனுப்புன ஆள்னு தெரிஞ்சதுக்கு அப்புறம் நாங்க எப்படி உங்களுக்கு ஹெல்ப் பண்ணாம இருக்க முடியும்? இதுக்கு மேலேயும் எங்களால முடிஞ்ச ஹெல்ப் கண்டிப்பா பண்றோம் என்றான். பிறகு மூவரும் ஒன்றிணைந்து அந்த டேட்டா சென்டரில் என்ன நடக்கிறது என்பதை தெரிந்து கொள்ள ஆவலாக இருந்தனர். அப்போது ஹரிஷ், தாரா, சந்தனா, எனக்கு என்னமோ இங்க நம்ம ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும்னு தோணுது.
என்ன நடந்தாலும் நீங்க ரெண்டு பேரும் தனித்தனியா போயிடாதீங்க, மற்ற விஷயங்களை நான் பார்த்துக்கிறேன் என்றான். தாராவும் சந்தனாவும் தலையசைத்தபடி ஹரிஷை பின்தொடர்ந்தனர். பிறகு மூவரும் மிகுந்த எச்சரிக்கையுடன் அந்த டேட்டா சென்டரை சுற்றி என்ன நடக்கிறது என்று பார்த்து கொண்டிருந்தனர். அப்போது எதிர்பாராத விதமாக ஓர் உருவம் தங்களை பின்தொடர்வதைப் போல் உணர்ந்தான் ஹரிஷ். திடீரென்று ஹரிஷ் திரும்பி பார்த்தான். அங்கே ஜீவா கடும் கோபத்துடன் நின்று கொண்டிருந்தான். மீண்டும் மீண்டும் ஜீவாவை தனது எதிரியாக பார்க்க ஹரிஷால் முடியவில்லை. இருந்தாலும் தன்னையும் மற்றவர்களையும் காப்பாற்ற வேறு வழியின்றி ஜீவாவுடன் சண்டையிட முடிவு செய்தான் ஹரிஷ். கடும் சண்டைக்கு பிறகு ஹரிஷ் ஜீவாவை தோற்கடித்தான். பின்னர் ஜீவாவிடம், சாரி ஜீவா, உன்னை என்னால் அடிக்கவே முடியல, எனக்கு என்னையே அடிச்சுக்கிட்ட மாதிரி இருந்தது என்றான். நீ இப்படி பண்ணுவன்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல. என் குடும்பத்தில் இருந்த யாருமே என்னை நம்பாதப்போ நீ மட்டும்தான் எனக்காக எப்பவுமே வந்து நின்ன. ஆனா இப்ப நீயே எனக்கு எதிரியா வந்து நிப்பன்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல என்றான். சரி, என்ன நடந்துச்சுன்னு முதல்ல எனக்கு உண்மையை சொல்லு. கண்டிப்பா நீயா இதை பண்ணி இருக்க மாட்ட என்றான் ஹரிஷ். அதற்கு ஜீவா, சாரி ஹரிஷ், உனக்கு துரோகம் பண்ணணும்னு நினைக்கும் போது என் உயிரே போற மாதிரி இருந்துச்சு. ஆனா இதுல திவ்யாவும் என் குடும்பமும் சம்பந்தப்பட்டிருக்கும் போது எனக்கு இதை தவிர வேற வழியே தெரியல. ஆனா உனக்கு எப்பவுமே எந்த ஆபத்தும் வந்துடக்கூடாதுங்கிறதுல நான் உறுதியா இருந்தேன் என்றான். என்ன மன்னிச்சிடு ஹரிஷ், என் லைஃப்ல நினைச்சு கூட பார்க்க முடியாத ஒரு தப்ப, அதுவும் என்னோட உயிர் நண்பன் உனக்கு பண்ண வேண்டியதா போயிடுச்சு. எனக்கு தெரியும், என்ன பல தடவை காப்பாத்தின உனக்கு இப்படி ஒரு துரோகத்தை பண்ணதுக்கு என்னைக்குமே எனக்கு மன்னிப்பே கிடையாது. அந்த கடவுள் கூட என்ன மன்னிக்க மாட்டார் என்றான் ஜீவா. இப்போ அப்பாவையும் திவ்யாவையும் எப்படி போய் ஃபேஸ் பண்ண போறேன்னு எனக்கு தெரியல. ஆனா அவங்கள காப்பாத்த எனக்கு இதை தவிர வேற எந்த வழியும் தெரியல. I am really sorry Harish, என்ன மன்னிச்சிடு என்றான் ஜீவா. ஹரிஷ், ஜீவா, நான் உன்னை மன்னிச்சிட்டேன். ஆனா
முழு கதையையும் கேட்டு மகிழ. pocket FM ஏப்பை டவுன்லோட் செய்யுங்கள். லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கப்பட்டுள்ளது.